Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தரும் இரட்சகரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளின் நம்பிக்கையின் வார்த்தை செய்திக்கு உங்களை அன்போடு கூட அழைக்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த நாளின் நம்பிக்கையின் வார்த்தை செய்திக்கு ஆதாரமாய் யாத்திராகமம் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று வசனங்களை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது மோசே இஸ்ரவேல் மூப்பர் யாவரையும் அழைப்பித்து, நீங்கள் உங்கள் குடும்பங்களுக்கு தக்கதாக உங்களுக்கு ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொண்டு பஸ்காவை அடித்து ஈசோப்பு கொழுந்தின் கொழுந்தை கொத்தை எடுத்து கிண்ணியில் இருக்கும் இரத்தத்தில் தேய்த்து அதில் இருக்கும் அந்த இரத்தத்தை வாசல் நிலைக்கால்களின் மேற்சட்டத்திலும் வாசலின் நிலைக்கால்கள் இரண்டிலும் தெளியுங்கள். விடியற்காலம் வரைக்கும் உங்களில் ஒருவரும் வீட்டு வாசலை விட்டு புறப்பட வேண்டாம். கர்த்தர் எகிப்தை அதம்பண்ணுகிறதற்கு கடந்து வருவார். நிலையின் மேற்சட்டத்திலும் வாசல் நிலைக்கால்கள் இரண்டிலும் அந்த இரத்தத்தை காணும்போது கர்த்தர் சங்காரக்காரனை உங்கள் வீடுகளின் உங்களை அதம்பண்ணுவதற்கு வரவட்டாமல் வாசற்படியை விலக்கி கடந்து போவார். Praise the Lord. இந்த செய்திக்கு நான் கொடுக்கிற தலைப்பு இரத்தத்தின் கீழ் வா. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்களுடைய கூக்குரலை கேட்டு கர்த்தர் அவளை விடுவிக்கும்படியாய் தன்னுடைய தாசனாகிய மோசேயை பார்வோனிடத்திலே அனுப்பி மோசேயை கொண்டு பலத்த கிரியைகளை நடப்பித்து பலத்த அற்புதங்களை நடப்பித்து எப்படியாயிலும் ஜனங்களை விடுவிக்க வேண்டும் என்று சொல்லி மோசேயின் மூலமாய் விதமான காரியங்களை எல்லாம் செய்து பார்வோன் அசைந்து கொடுக்கவில்லை. பார்வோன் இந்த அற்புதங்களை எல்லாம் அவனுடைய மந்திரவாதிகளையும் கொண்டு செய்வித்து இஸ்ரவேல் ஜனங்களையும் மோசேயும் கலங்க பண்ணினான். ஜனங்களை போக விட மறுத்து விட்டார். நீங்கள் சோம்பலாய் இருக்கிறீர்கள், போய் வேலையை பாருங்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவனுடைய வார்த்தைகள் கடந்து வந்து விட்டது. ஜனங்கள் மோசேயிடத்திலே முறையிடுகிறார்கள். மோசே தேவனிடத்திலே முறையிடுகிறார். கடைசியாக கர்த்தர் மோசேயிடத்திலே கொடுத்த ஒரு ஆயுதம் பஸ்கா பலி. வீட்டுக்கு ஒரு ஆட்டை தெரிந்து கொள்ளுங்க. வீட்டுக்கு எண்ணிக்கைக்கு தேவையான நபருக்கு தேவையான ஆட்டை தெரிந்து கொண்டு அதை பஸ்காவாய் அடித்து பலியிட்டு இரத்தத்தை வீட்டு நிலைக்கால்களிலும் மேல் சட்டத்திலும் பூசிக்கொள்ளுங்கள் என்று கர்த்தர் கட்டளை கொடுக்கிறார். பஸ்காவினுடைய திட்டம் என்ன?
நிலைக்கால்களிலே இரத்தம் பூசப்பட வேண்டும். இரத்தத்திற்காகவே கர்த்தர் ஆட்டை பலி செலுத்தி அந்த இரத்தத்துக்காகவே அதை அங்கு பூச வேண்டும் என்பதற்காகவே பஸ்காவை அனுசரிக்கும்படி கட்டளையிட்டார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அதை சொன்ன கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர் மாம்சத்திலே இறங்கி வந்து கல்வாரி சிலுவையிலே அடிக்கப்பட்ட நோக்கமும் இரத்தம் சிந்துதலுக்காகவே. ஏன் இரத்தம் சிந்த வேண்டும்? எபிரேயர் பத்தாம் அதிகாரம் நாலாம் வசனம் சொல்லுது, காளை வெள்ளாட்டுக்கடா இவைகளின் இரத்தம் நம்முடைய பாவங்களை போக்காது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்திலே வாசிக்கிற பொழுது இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை, பாவ மன்னிப்பு உண்டாயிராது. ஆமென். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்ப இயேசு கிறிஸ்து அவர் கல்வாரி சிலுவையிலே அடிக்கப்பட்டது நோக்கம் என்ன? அவர் இரத்தம் சிந்தப்பட வேண்டும். அவர் இரத்தத்தின் மூலமாய் விடுதலை. வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது என்று சொல்லி. பஸ்காவை எதற்காய் கர்த்தர் அடிக்கும்படியே கட்டளையிட்டார்? இரத்தத்திற்காக. ஏன் கர்த்தராய் இயேசு கிறிஸ்து அவர் மாம்சத்திலே இறங்கி வந்தார்? பஸ்கா பலியாக தன்னை அடிக்கப்படும்படியே ஒப்பு கொடுத்து அவர் இரத்தம் சிந்தி அந்த இரத்தத்தின் மூலமாய் நமக்கு ஒரு விடுதலை கொடுக்கும்படியாய் கடந்து வந்தார். ஆமென், அல்லேலூயா. இந்த கடைசி நாட்களிலே இயேசு கிறிஸ்துவின் இரத்தமானது என் கண்மணி தேவனுடைய பிள்ளைகளே, தண்ணீர் ஞானஸ்நானத்துக்கு அது அடையாளமாக இருக்கிறது. ஞானஸ்நானத்தினாலே இயேசு கிறிஸ்துவின் நாமம் நமக்கு தெரிவிக்கப்படுதலும் இரத்தம் நம்முடைய நெத்திகளிலே பூசப்படுதலுக்கு அது அடையாளமாக இருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே வாசிக்கிற பொழுது நோவாவின் குடும்பம் தண்ணீர்னாலே காக்கப்பட்டது போல என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ரோமர் ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, ஞானஸ்நானம் என்பது இயேசு கிறிஸ்துவின் பாடு மரணத்தின் அடையாளம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப பாடு மரணத்திலே, இயேசு கிறிஸ்துடைய பாடு மரணத்திலே அங்கே முக்கியமானதாக இம்பார்ட்டன்டாய் காணப்பட்டது என்ன? இரத்தம். ஞானஸ்நானம் என்பது வெறுமனே தண்ணீரிலே நாம் மூழ்கி எந்திரிப்பது அல்ல. நாம் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்படுகிறோம். அவருடைய நாமத்தினாலே நாம் ஞானஸ்நானத்தை எடுக்கிற பொழுது அவர் இரத்தம் நம்முடைய நெற்றிகளிலே பூசப்படுகிறது.
இயேசு கிறிஸ்துடைய பாடு மரணமானது பஸ்கா பலிக்கு அது அடையாளமாய் காணப்படுகிறது. பஸ்கா பலியிலே இரத்தம்தான் அது பிரதான. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துடைய பாடு மரணத்திலே இரத்தம் தான் பிரதானம். இரத்தத்தினாலே விடுதலை, இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து மரணம் என்பது பஸ்கா பலிக்கு ஒப்பானது. எப்படி பஸ்கா இரத்தத்தினால் இஸ்ரவேலை கர்த்தர் தப்புவித்தாரோ, அதே போல இந்த கடைசி நாட்களிலே நாம் தப்புவிக்கப்பட வேண்டுமானால் அவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டிருக்க வேண்டும். அவருடைய இரத்தம் நம்முடைய நெற்றிகளிலே பூசப்பட்டிருக்க வேண்டும். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆமென், அல்லேலூயா. எப்படி அவர் இரத்தத்தினால் கழுவப்படுகிறோம்? அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தெட்டாம் வசனத்தின்படி, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள். பாவ மன்னிப்புக்கு என்று விடுதலை அடைய வேண்டுமானால் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாம் ஞானஸ்நானத்தை பெறுகிற பொழுது அவர் இரத்தத்தால் கழுவப்படுகிறோம். அவருடைய இரத்தம் நம்முடைய வீடாகிய இயேசு கிறிஸ்து தங்கியிருக்கிற இயேசு கிறிஸ்துடைய ஆலயமாகிய இந்த சரீரமாகிய வீட்டிலே இரத்தம் நம்முடைய நெற்றிகளிலே பூசப்படுகிறது. கண்மேல் பிள்ளைகளே, கலாத்தியர் மூன்று இருபத்தி ஏழு சொல்லுகிறது, ஏனெனில் உங்களில் கிறிஸ்துவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் கிறிஸ்துவை தரித்துக் கொண்டீர்களே. இரத்தம் நிலைக்கால்களிலே எகிப்திலே இஸ்ரவேல் ஜனங்களுடைய வீடுகளிலே தெளிக்கப்பட்டது, பூசப்பட்டது, தரிக்கப்பட்டது. இந்த கண்மேல் பிள்ளைகளே, அதற்கு அடையாளமான இயேசு கிறிஸ்துவின் பாடு மரணத்துக்கு அடையாளமான அவருடைய ஞானஸ்நானம் என்பது நம்முடைய நெற்றிகளிலே அவருடைய நாமம் தரிக்கப்படுகிறது. அவர் இரத்தமானது நமக்கு பூசப்படுகிறது. கருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆமென், அல்லேலூயா. ஒன்று கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுது, பஸ்காவாகிய கிறிஸ்து அவர் பலியானார். இயேசு கிறிஸ்து பலியான அவர் சிலுவையில் அடிக்கப்பட்ட அந்த நாள் பஸ்கா, பஸ்கா நாள், பஸ்கா பலியின் நாள். என் கருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்களை விடுவிக்கும்படியாய் எப்படி அந்த பஸ்கா ஆட்டுக்குட்டி ரத்தம் அடையாளமாய் காணப்பட்டதோ, அதே போல் இந்த கடைசி நாட்களிலே ஓ நமக்கு விடுதலை தரும்படியாய், ரட்சிப்பை கொடுக்கும்படியாய் அவருடைய இரத்தம் நமக்கு அடையாளமாய் இருக்கிறது. அவருடைய நாமத்தினாலே பெறப்படுகிற கொடுக்கப்படுகிற ஞானஸ்நானத்திலே இருக்கிற கண்மேல் தேவனுடைய பிள்ளைகளே, ஆமென், அல்லேலூயா. இரத்தத்துக்குள்ளாய் வந்து விடுங்க. இரத்தத்துக்குள்ளாய் வந்து விடுங்கன்னு சொன்னால் வேதம் சொல்லுது யாத்திராகமத்திலே, விடியற்காலம் வரைக்கும் நீங்கள் வீட்டை விட்டு புறப்பட வேண்டாம்.
இரத்தத்துக்குள் பிரவேசித்த, இரத்தத்துக்குள் கடந்து விட்ட எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் வெளியே வர வேண்டாம். நீங்கள் வெளியே வெளியே வராமல் இருப்பீங்கன்னு சொன்னால் இரத்தத்தினால் நமக்கு என்ன அடையாளங்கள் கர்த்தர் வைத்திருக்கிறார் பார்த்தோமானால், யாத்திராகமம் பன்னெண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் இருக்கும் வீடுகளில் அந்த இரத்தம் உங்களுக்கு அடையாளமாயிருக்கும். இரத்தம் எங்க பூசப்பட்டிருக்குதோ, எந்த நிலைக்கால தெளிக்கப்பட்டிருக்குதோ, அது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு அடையாளமாய் இருக்கும் என்று வேதம் சொல்லுது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, மீட்கப்படும் நாளுக்கு என்று ஆமென் கர்த்தர் நம்மளை முத்தரித்திருக்கிறார். அவருடைய நாமத்தினாலே ஞானஸ்நானத்தின் மூலமாய் நம்மளை முத்தரித்திருக்கிறார். நமக்கு அது அடையாளம். அவருடைய நாமம் தரிக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய நாமத்தினாலே எடுக்கிற ஞானஸ்நானத்தின் மூலமாய் அவருடைய நாமமானது நமக்கு அடையாளமாய் இடப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இரத்தம் அடையாளமாய் காணப்பட்டது. சங்கார தூதன் கடந்து செல்கிற பொழுது கர்த்தர் இஸ்ரவேலுடைய வீடுகளை அவர் கடந்து போவார் என்று சொல்லி அடையாளப்படுத்தினார். இந்த இரத்தமானவங்களுக்கு அடையாளமாயிருக்கும். அது மாத்திரமல்ல, அதே பன்னெண்டு பதிமூணுல வாசிக்கிற பொழுது, எகிப்து தேசத்தை அழிக்கும் போது அழிக்கும் வாதை உங்களுக்கு வராது இருக்கும். அழிவுக்கு இந்த இரத்தமானது நம்மளை தப்பு வைக்கிறது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உலகமானது பயங்கரமான ஒரு சூழ்நிலைகளாய் கடந்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. நாம் தப்புவிக்கப்பட வேண்டும். இரத்தத்துக்குள்ளாய் கடந்து வாருங்க. இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் நம்மளை மூடி மறைக்கும். அது இரத்த கோட்டையாய் இருக்கிறது, நம்மளை மூடி மறைக்கிற ஒன்றாய் இருக்கிறது. எதற்காய்? நமக்கு அடையாளம் இடுவதற்காய். இரண்டாவதாக நம்மளை அழிவுக்கு தப்பும் தப்புவிப்பதற்காய். மூன்றாவதாக வாதை உங்களுக்குள்ளே வராது இருக்கும். ரத்தம் எதற்கு அடையாளம்? வாதை நமக்குள்ள வராது. கர்த்தர் கடந்து போவார். சங்காரத்துல பக்கத்துல நெருங்க மாட்டான். காரணம் என்ன? ஓ, ரத்தம் பூசப்பட்டு இருக்கிறது. இன்னும் அவருடைய நெத்திலே ரத்தம் இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் இருக்கிறது. அவன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை அவன் தரித்திருக்கிறான். கடந்து போய் விடுவான். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நெருங்க முடியாது. அது மாத்திரமல்ல, கர்த்தர் சொல்கிறார், வாதை வரும்போது அவன் போகும்போது நான் உன்னை உங்கள் வீடுகளை கடந்து போவேன். உடைய பிரச்சனை நம்மளை வீட்டை கடந்து போகும். உடைய மகிமை கடந்து போகும். நமக்கு அடையாளம் விடுகிற பொழுது, இரத்தத்தால் கழுவப்பட்டிருக்கிற பொழுது, இரத்தத்தால் நாம் பூசப்பட்டிருக்கிற பொழுது கர்த்தர் நம்மளை மூடி மறைத்துக் கொள்வார். மேக ஸ்தம்பமாய், அக்கினி ஸ்தம்பமாய், ஓ பிரகாசிக்கிற விளக்காய், ஓ நீதியின் சூரியனாய் அவர் நம்மளை கடந்து போவார்.
ஒன்று நம்மளை மேற்கொள்ள முடியாது. காரணம் என்ன? ஓ, பிரகாசிக்கிற இயேசு கிறிஸ்து நம்மளை கடந்து போகிறபடியினால். Praise the Lord. Hallelujah. ரத்தத்துக்குள்ள வந்துருங்க, அடையாளத்தை பெற்றுக்கொள்ளுங்க, அழிவுக்கு தப்புவீங்க. நீங்க வாதை உங்களுக்கு வராது இருக்கும். ஆமென். கர்த்தர் உங்களை பிரசன்னத்தினாலே மூடி உங்களை கடந்து போவார். அது மாத்திரமல்ல, அதே யாத்திராகமம் பன்னெண்டாம் அதிகாரம் முப்பத்தோராம் வசனத்தை வாசிப்போமானால், ராத்திரியிலே அவன் மோசேயையும் ஆரோனையும் அழைப்பித்து, நீங்களும் இஸ்ரவேல் புத்திரரும் எழுந்து என் ஜனங்களை விட்டு புறப்பட்டு போய் நீங்கள் சொன்னபடியே கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள் சொல்லிட்டார். இயேசு கிறிஸ்துவின் அந்த பஸ்கா பலியாகிய இரத்தத்தினாலே என்ன நடந்தது? பார்வோனுடைய வீடுகளிலே தலைச்சன்கள் எல்லாம் அழிக்கப்பட்டது. ஒரே கூக்குரல், ஒரே கதறல். ஓடி வர்றான், ஆரோன் அழைக்கிறான், மோசே அழைக்கிறான், போங்க, நீங்க கடந்து போங்க, நீங்க எப்படியெல்லாம் சொன்னீங்களோ அப்படியெல்லாம் போங்க என்று சொல்லி அவர்களை விரட்டி விடுகிறார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்துக்குள்ள வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு வெளியே விடுதலை. பிசாசு உங்களை விட்டு ஓடி போவான். உங்க பக்கத்துல வர முடியாது பிசாசு, அவன் வெட்கப்பட்டு போவான். உங்களுக்கு எதிராய் காணப்படுகிறவர்கள் உங்களுக்கு நேராய் வருவார்கள், உங்கள் பட்சத்திலே வருவார்கள். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு ரத்தம் நமக்கு விடுதலை தரும். விடிய காலம் வரைக்கும் வசனம் சொல்லுது, உங்களில் ஒருவரும் வீட்டு வாசலை விட்டு புறப்பட வேண்டாம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ரத்தத்துக்குள்ள வந்துட்டீங்கன்னா வெளியே வராதீங்க. யாரும் வெளியே வர வேண்டாம்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது. ஏன்னா சங்கார தூதன் பயங்கரமா வந்து இறங்கி இருக்கிறான். வெளியே வந்துட்டீங்கன்னா சங்கார தூதன் நம்மளை கொள்ளை கொண்டு போய் விடுவான். அல்லேலூயா. ரத்தத்தை விட்டு யாரும் வெளியே வர வேண்டாம். நீ ரத்தத்துக்குள்ளாய் பிரவேசித்து விடுங்க, ரத்தத்திற்கு கீழாய் வந்து விடுங்க. ஆமென். நீ அடையாளப்படுத்தப்படுவீங்க, அழிவுக்கு தப்பப்படுவீங்க, வாதை உங்களுக்கு நேராய் வராது. கர்த்தர் உங்களை கடந்து போய் உங்களை தன்னுடைய சிறகுகளாலே தன்னுடைய கரத்தினாலே மூடிக்கொள்வார். நீங்கள் விடுதலையாக்கப்படுவீர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, தேவனுடைய வார்த்தை கேட்ட பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். உம்முடைய வசனத்தின்படி இயேசு கிறிஸ்துவே இரத்தத்தின் கீழாய் பிள்ளைகள் வரட்டும்.
தப்புவித்துக் கொள்ளட்டும் ஐயா. ஓ பிள்ளைகளை அடையாளம் விடுவீராக, அழிவுக்கு தப்புவீராக, வாதைக்கு அவளை விடுவிப்பீராக, அவளை மூடி மறைத்து கடந்து போவீராக, விடுதலை கொடுப்பீராக. இரத்தத்துக்குள்ளாய் வந்த பிள்ளைகளை இந்த ஆசீர்வாதத்தினால் நிரப்புவீராக. கிருபை பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசு கிறிஸ்துவாகிய உம்முடைய நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.